வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தாங்க நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி தான் நீங்களும் வந்து வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும், இல்லை கருத்துக்களே ஆகட்டும், கருத்து கமெண்ட் பாக்ஸ்லேயே ஆகட்டும், உங்களுடைய கருத்துக்களை பார்க்கும்போது எனக்கு தெரியுது நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஒரு அதிர்வலைகளை நம்ம பதிவுகள் தருது அப்படின்றத நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஐயா, ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்கள் அந்தந்த காலகட்டம் ஒவ்வொரு வாரமும் என்னென்ன மாற்றங்களை இந்த கிரகநிலை மாற்றங்கள் கொடுக்குது, எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற இருக்கிறீர்கள், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணுன்ற பல தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லது கொண்டு வந்து கொடுத்துருன்ற நம்பிக்கையில் தான் அந்த பதிவுகள் எல்லாமே நான் கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்ருக்கோம், அதே போல் தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் வீடாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும் இரண்டு இடங்களிலுமே நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி இன்றைக்கி எல்லாருமே இந்த வாய்ஸ் ரெக்கார்டில் உங்கள் ரிவ்யூ அனுப்பிட்டுருக்கீங்க. ஐயா, பாதியில் நின்று வீட்டை இப்போ கட்ட ஆரம்பிச்சிட்டோம், வேலை இல்லாமல் இருந்த என் பையனுக்கு இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான சூழல் உருவாயிருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் உங்களுடைய அந்த பலன்களை சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதை நம்பி தான் நான் தந்தேன். அதே மாதிரி அது உங்களுக்கு நடந்துருச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது ஏதோ பிஸ்னஸ்க்காக நீங்கள் வாங்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்க்குறவங்களுக்கும் இந்த ஆன்மீக பொருட்கள் வாங்கினவங்களுக்கும் தெரியும் நம்ம சொல்கிறதுல எந்த அளவுக்கு அந்த நல்ல அதிர்வலைகள் இருக்குன்றது. அதனால் ஒரு முறை வாங்கிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப நீங்களே கேட்பீங்க, நான் வந்து சொல்லல, அது நீங்களே கேட்பீங்க பாருங்கள். சரிங்களா? சரி, இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் கணிப்புகள் என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். ஐயா, முதல்ல வந்து துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த உடல் ரீதியான விஷயத்தை தான் இப்போ நம்ம சொல்லி ஆகணும் முதல்ல. ஏன்னா இப்போ இந்த தலை சுற்றல், மயக்கம், அப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சு நீங்கள் நைட் ஷிஃப்ட்டு பகல் ஷிஃப்ட்டுன்னு வேலை செஞ்ச அந்த சூழ்நிலைகள் இப்போ அதற்கான சில தாக்கத்தை தருதோ அப்படின்ற மாதிரி சில எண்ணங்கள்லாம் இப்போ வரும். ஏன்னா உடல் அசதி, ரொம்ப டயர்டாக இருக்கிறது, இது போன்ற சில விஷயங்கள் எல்லாமே இப்போ துலாம் ராசிக்காரர்களை முன்பு மாதிரி பொலிவு இல்லாமல் ஒரு டல்லாக நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்துட்ருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவான வார்த்தைகளை துலாம் ராசிக்காரர்கள் என்றைக்குமே பயன்படுத்தக்கூடாது. இதை நான் நம்மக்கிட்ட துலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட கூட நான் தெளிவாக அதான் சொல்லிட்டு இருக்கேன். ஐயா, விளையாட்டு கூட நெகட்டிவாக எதையும் பேசிடாதீங்க. இப்படி நடக்கும், அப்படி நடக்கும், என் லைஃப் அவ்வளோதான், அப்படி இப்படின்லாம் எதையுமே பேசாதீங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரர்களுடைய வார்த்தைகளில் ஒரு பவர் இருக்குது. இது அவங்களே உணர்ந்திருப்பாங்க. நீங்கள் எந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தியிருப்பீங்களோ அதுதான் நடந்திருக்கும் உங்கள் லைஃப்பில். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் வேணால் கொஞ்சம் உங்களுடைய லைஃப்பை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் ஞாபகத்துக்கு கொண்டு வந்து பாருங்கள். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் எந்தெந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தியிருந்தீங்களோ அது எல்லாமே உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும் ஒரு காலகட்டத்தில்.
அப்போ தயவு செஞ்சு துலாம் ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க இனிமே விளையாட்டுக்கு கூட நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் கூட இப்போ இரு தற்போதைய சூழ்நிலையில் நீங்கள் கஷ்டத்தை பட்டுட்டு இருந்தாலும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் சூப்பராக இருக்கிறேன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கிறேன்னு சொல்லுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கிறேன்னு சொல்லுங்கள். இந்த வார்த்தைகள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி அதை அப்படியே நடக்க செய்யும். அது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கிறதுக்கான வழிகளும் அந்த அதற்கான முன்னேற்றத்துக்கான பாதைகளும் அமைவதை பார்ப்பீர்கள். இங்கே மாற்றம் உங்களிடம்தான் தேவை. நீங்கள் மற்றவங்க கிட்ட எந்த சூழ்நிலைக்கும் மாற்றத்தை எதிர்பார்க்காதீங்க துலாம் ராசி நண்பர்களே. ஏன்னா நீங்கள் செய்கிற தவறே சில இடங்களில் இதுதான். மற்றவர்களிடம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் மனசுடைஞ்சு போயிடுறீங்க. ஐயா என்னப்பா இப்படி ஆயிட்டாங்க, இப்படி மாறிட்டாங்க, நமக்கு ஏற்ற மாதிரி இல்லையே அப்படின்ற பல விஷயங்கள் உங்களை அடுத்த கட்டத்திற்கு முன்னேற விடாமல் தடுத்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு வெளியில மாற்றத்தை எதிர்பார்க்காதீங்க, உங்ககிட்ட எதிர்பாருங்க. நீங்க முதல்ல கொண்டு வாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க கிட்ட மாற்றங்கள் வேணுன்றதை புரிஞ்சு அதை கொண்டு வந்துட்டாலே எல்லா இடத்துலையும் மாற்றங்கள் கிடைச்சிரும். இங்கே மற்றவங்க கிட்ட மாற்றங்கள் எதிர்பார்க்கறதுனால தான் நமக்கு ஏமாற்றங்கள் கிடைக்குது. துலாம் ராசிக்காரர்களுடைய இந்த அவர்களுடைய ராசிக்கான சில சூட்சமங்கள் தான் இதெல்லாமே. கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் வாய்ப்புகளுக்காக போராடக்கூடிய நபர்களாகவும் இந்த துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க, சரிங்களா? எப்போ நமக்கான வாய்ப்புகள் வரும், அடுத்த கட்டம் நம்ம எப்போ போவோம் அப்படின்ற தேடலை உங்களிடம் இருக்கும். இப்போது இந்த முதுகு தண்டு, முதுகெலும்பு வலி இது போன்ற சில பிரச்சனைகள் இருக்கும், சரிங்களா? அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஆரம்பத்தில், ஒரு தலை சுற்றல், தலை சுற்றலும் அப்படியே ஒரு ஒரு உடம்புல தெம்பில்லாத சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருந்திருக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் இந்த ராசியில பிறந்தவருடைய ஜாதகங்கள் பார்க்குறப்ப நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் மற்றவர்களை நம்பி இருக்கக்கூடிய எந்த வேலையாகட்டும் உங்களை நம்பி இருக்கிற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் மற்றவங்களை நம்பி இருக்கீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல உங்களை காலை காலை வாரி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலையாகட்டும் தொழிலாகட்டும் உங்களை நம்பி இருக்கிற மாதிரி பாருங்கள். அதே போல் இங்கே மற்றவர்களுடைய எதிர்பார்ப்புகள், அதாவது மற்றவங்க எப்படி இருக்கணுன்ற எதிர்பார்ப்புகள் உங்ககிட்ட அதிகமாக இருக்குது. நீங்கள் உங்கள் குடும்பத்திலே கூட இந்த உறவுகள் இப்படி இருக்கணும், இப்படி நடந்துக்கணும், இப்படி பேசணும் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, அன்பு பாசமெல்லாம் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அது சில இடத்துல உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துட்ருக்கு. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஏமாற்றம் உங்களை நிலைகுலைய செய்யும், கவனச்சிதறலை ஏற்படுத்தும். நீங்கள் எங்கே பயணிக்கணுமோ, எந்த இடத்திற்கு நீங்கள் செல்லணுமோ, உங்களுக்கான லட்சியம் என்னவோ அதை அடைய விடாமல் உங்களை திசை திருப்பி விட்டுரும். தயவு செஞ்சு இந்த உங்களை திசை திருப்பக்கூடிய எந்த விஷயத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்காதீங்க. அதே போல் இந்த ராசிக்காரர்களுக்கு நம்ம சில விஷயத்தையும் சொல்லியிருக்கோம். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா துலாம் ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் உங்கள் லைஃப்பில் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அளவோடு உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வர வரைக்கும் உங்கள் லைஃப்பில் எந்த ப்ராப்ளத்தையும் நீங்கள் அதிகமாக பார்க்க மாட்டீங்க. இது உங்கள் ராசிக்கான ரகசியம். இந்த ரகசியத்தை உங்கள் ஆழ் மனசில் பதிய வச்சு கொஞ்சம் யோசித்து பாருங்கள், உங்களுக்கே சில உண்மைகள் தெரிய வரும். ஏன்னா இந்த கணிப்புகள் ரீதியாக நம்ம மேலோட்டமாக சொல்லக்கூடிய வார்த்தைகளை சில பேர் மேலோட்டமாகவே பார்த்துட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதை உங்கள் ஆழ் மனசில் விதைச்சு உங்கள் லைஃபோட கனெக்ட் பண்ணி கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க பல உண்மைகளை கண்டு. ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் உள்ள உண்மைகளை என்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்களோ அன்று உங்கள் வாழ்க்கைக்கான அற்புதமான முன்னேற்றத்திற்கான பாதைகளில் முதல் அடி எடுத்து வைப்பீங்க. அது நடக்கும். அதுதான் உண்மை. உண்மைகளை தெரிஞ்சுக்கணும் உங்கள் லைஃப்பில். நீங்கள் உண்மைகளை தெரியாத வரைக்கும் நீங்களா நிறைய எதிர்பார்ப்புகளை வச்சு வச்சு ஏமாந்துக்கிட்டே இருப்பீங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தயவு செஞ்சு உங்களுடைய லைஃப்பில் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்கள் வாழ்க்கைக்கான ரகசியம் என்னென்னா, எதா இருந்தாலும் அளவோடு உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. உங்கள் முன்னேற்றத்திற்கு எவ்வளவு தேவையோ, உங்கள் மகிழ்ச்சிக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும்தான் உங்கள் லைஃப்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும். அதே போல் விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். எந்த தேவையற்ற பழக்கங்களையும் உங்கள் லைஃப்குள்ளே நீங்கள் கொண்டு வரவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் நேரத்தையும் காலத்தையும் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க சில நபர்கள் இதில் வீணடிச்சிடுறாங்க. நான் எல்லாத்தையும் சொல்ல, நேரத்தை காலத்தை வீணடிப்பவர்கள், அடுத்தவர்கள் பொருளுக்கு ஆசைப்படுபவர்கள் மற்றும் ஏதோ ஒன்று நம்ம லைஃப் எப்படியோ போயிட்டுருக்குது அப்படியே போகலாம் அப்படின்னு கம்ஃபோர்ட் ஜோனில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே ஒரு காலகட்டத்துக்கு மேலே வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ நம்ம இந்த நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிட்டோமோன்னு. துலாம் ராசிக்கார நண்பர்களே, கடவுள் உங்களுக்கு கொடுத்த பொக்கிஷம் என்னென்னா நேரம்தான். நீங்கள் உங்களுக்கு பேக்ரவுண்டு, அதாவது உங்களுக்கு உங்களுக்கு சொத்து பத்து இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் நீங்கள் தனிமையில் கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கான உண்மையான மூலதனம் என்ன தெரியுங்களா? நீங்கள் கடவுள் கொடுத்த இந்த நேரத்தை உங்களுடைய மூலதனமாக பார்த்துட்டிங்கனாவே போதும். துலாம் ராசிக்காரர்களுக்கான ரகசியம் அதுதான். உங்களுக்கான மூலதனம் நேரம்தான். நேரத்தை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி பாருங்கள். அதிகாலையில் எழுந்து மனதை தூய்மைப்படுத்தி நல்ல எண்ணங்களை விதைத்து உங்களுக்கான முயற்சிகளுக்கான தேடலை கொண்டு வந்து பாருங்கள். நீங்கள் வெற்றி அடைவதை நீங்களே பார்ப்பீங்க. மற்றவர்களுக்கு மற்றவர்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்களே அதற்கான இடத்த அடைவீங்க. அதே போல் இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை, இது துலாம் ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக இந்த காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது நல்ல ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்திட்டு வந்து கொடுக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு பிரைட்டாக இருப்பாங்க. துலாம் ராசிக்கார நண்பர்களே, குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள் நீங்கள். ஆனால் அதே குடும்பத்தால் தான் சில நேரங்களில் சில மன வருத்தத்தையும் பார்ப்பீங்க. ஆனால் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. இங்கே உங்கள் கடமைகளை மட்டும் பாருங்கள். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் யாரை யார் யாரெல்லாம் உங்கள் கடமையை தவறாமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு கை கொடுத்துருவார். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கைப்பிடிச்சு தூக்கி விட்டுரும். நான் உண்மையை சொல்கிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்கள் ஃபேமிலிலே உங்களுக்கு ஆப்போசிட்டாக சில பேர் மாறினாலும் நீங்கள் உங்கள் கடமையை கரெக்டாக செய்யணும்னு மட்டும் நினச்சி உங்களுடைய வேலைகளை சரியாக செஞ்சு முடிச்சிருங்க. இந்த கடவுளும் பிரபஞ்சமும் நீங்கள் கூப்பிடாமையே உங்களுக்கு துணை வந்து நிற்பார்கள். இதை மட்டும் மறந்துடாதீங்க. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு சுயநலமாக சில விஷயத்தை யோசிச்சு நமக்கே இது நடக்கலை, நமக்கே இவங்க பண்ணலை அப்படின்னு உங்கள் கடமைகளை செய்ய தவறிவிட்டீர்கள் என்றால் அவர்கள் செய்த அதே தவறை நீங்களும் செய்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஆகவே இது எல்லாமே மைண்டில் வச்சுக்கோங்க துலாம் ராசிக்கார நண்பர்களே. இந்த காலகட்டம் நீங்கள் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். தினமும் சூரிய நமஸ்காரம் காலையில் செய்யுங்க, காகத்திற்கு உணவு வைங்க, பித்திருக்கள் வழிபாட்டை செய்யுங்க, குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. தேவையற்ற நெகட்டிவாக பேசக்கூடிய நபர்களிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கிருங்க. பாசிட்டிவான திங்கிங்களை அதிகாலையில் முடிஞ்சால் விதையுங்கள். இது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.